வெற்றிகரமாக இரண்டாம் ஆண்டு பனை திருவிழா மிக பிரம்மாண்டமாக விமர்சையாக நடைபெற்றது. இந்த பனை திருவிழாவை சிறப்பு செய்த இயற்கை மீது அன்பு கொண்ட, நம்பிக்கை கொண்ட, ஆர்வம் கொண்ட, அக்கறை கொண்ட பனை பாதுகாவலர்கள் அனைவருக்கும் இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே. இந்த விழாவின் முக்கிய அம்சமாக பனை திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த பனை பாதுகாவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பனை கருப்பட்டி பாயாசம், பனை கருப்பட்டி பொங்கல், பனை நுங்கு வழங்கப்பட்டது.
வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
நெண்டூரு நெறிவூரு தெருவேலங்கா கோரோ.
ஆங்கில வார்த்தைகளில் தங்கள் ஆடைகளை அலங்காரப்படுத்திக் கொண்டு விற்பனை செய்யப்பட்டு கொண்டு வருகிறதே பொருட்கள், அவைகளைத்தான் நாம் உண்ணுகிறோம், அவைகளைத்தான் பிள்ளைகளுக்கும் வாங்கி கொடுக்கின்றோம். எங்கே போனது வேர்க்கடலை உருண்டை? எங்கே போனது அந்த உடச்ச கடலை உருண்டை? எங்கே போனது அந்த எள் உருண்டை? இவையெல்லாம் உடலுக்கு ஆரோக்கியமான பொருள்கள் அல்லவா? அதனோடு இந்த பனை வெல்லம் கலக்கப்படவில்லையா? அந்த கடலை போன்ற உணவுகளோடு இந்த பனை வெல்லம் கலக்கப்பட்டு நமக்கு ஒரு உயிர் சத்தாக, ஊட்ட சத்தாக இருக்கின்றது. இன்று பிள்ளைகள் எல்லாம் அதை விரும்புவதில்லை. எல்லாம் முறுக்கு, கை முறுக்கு எல்லாம் மலையேறிவிட்டு.
அது ஒரு கேரக்டர். ஆனால் இந்த மாதிரி விஷயம், சரிப்பா ப்ரோட்டீன் பவுடர் கொண்டு போய் கொடுங்க அப்படின்னா, நான் என்னால் வர முடியல, நான் உடனே கிளம்பி வரேன் பூந்தமல்லிக்கு வந்து நான் உடனே என் பிள்ளைங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு இப்போ 20 டின்னு ப்ரோட்டீன் பவுடர்லாம் கொடுத்துருந்தேன், எடுத்துன்னு வந்து கொடு. அதனுடைய ஆற்றலும் அவருடைய அதில் செலுத்துகிற அந்த அன்பும் வந்து என்னுடைய இதயத்தை ரொம்ப தொட்டுடுச்சுங்க. அதாவது ஒரு தாய் வயிற்றுல பிறந்தாதான் அண்ணன் தம்பின்னு இல்லை, உண்மையிலேயே என்னுடைய தம்பியா. அதெல்லாம் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். எந்த நேரமும் நான் ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பேன், பா எப்படிப்பா இருக்க, என்னப்பா பண்ணிகிட்டு இருக்க, ஆனால் இன்னைக்கு உங்களுக்குலாம் ஃபோட்டோலாம் அனுப்பியிருந்தேன், நிறைய பேருக்கு ஃபுட்டெல்லாம் கொடுத்தேன் அப்படின்னாரு. எப்படிப்பா ரெடி பண்ணுற அப்படின்னு கேட்பேன். எப்படியோ நான் சமாளிச்சிருவேன் நான்.
அதுதான் அவருடைய காரியம். எந்த நேரமும்.
ஒரு வாரத்துக்கும் 150 பேருக்காவது நாங்கள் உணவு போட்டு வரோம். அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு உண்மையில ரொம்ப மனசார வாழ்த்துறாங்க. போன வாரம் கூட இப்போ நேற்று போயிட்டு வந்தோம். நேற்று ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட் ஆச்சு. இல்லை நீங்கள் வரும் வரும் நாங்கள் காத்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அந்த மாதிரி வார்த்தை கேட்கும்போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் இதுக்கு எல்லாமே ரெண்டு பேரும் சேர்ந்து பங்களிக்கிறாங்க. என்னுடைய பங்களிப்பு இந்த தலைவர் காலம் முடிஞ்சாலும் இவங்களோட சேர்ந்து செயல்படுவேன். எந்த உதவியாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணி தருவேன். ஆனால் இந்த மாதிரி விழாக்கு எனக்கு அழைப்பு கொடுத்தது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, நன்றி, நன்றி.
ஆஜா மொய்தன் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த கலர் கோலப்பட்டியை வழங்குகின்றார்கள். பனை ஓலை.
அவங்கள எங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் வந்து மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்டாக அறிமுகமானோம் படிக்கிற இடத்துல. அப்போ வந்து எங்களுக்கு என்னவோ தெரியல, எங்களோட எண்ணமும் teacher training after marriage தான் எங்களோட எண்ணமும் அவங்க.
பனை கைவினை தொழிலுக்காக பலதரப்பட்ட பயிற்சிகள் சென்னையில் இருக்கிற ஒரு 20 ஸ்கூலில் வந்து எவ்ரி இயர் நாங்கள் கொடுத்துட்டு வர்றோம். நிறைய school, APL global school, Chettinad school, Sarada Vidyalaya, children garden, அப்புறம் நம்மளுடைய அண்ணா அறிவாலயத்திற்கு.
ஏரிக்கரையின் மேலே காய்ந்த மரம் தூணாகும், நுங்கை காத்த கூடு கூட சிறுஆடும் பொருளாகும். காய்ந்த மரம் தூணாகும், நுங்கை காத்த கூடு கூட சிறுவராடும் பொருளாகும், பனைப்பாடு சுவையாகும்.
20/5/2023 அன்று அருள்மிகு சிந்தாமணீஸ்வரர் கோவிலில் முதல் முறையாக திரு ஞானவேல் அவர்களின் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. 27/6/2023 அன்று இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளையின் சார்பாக கல்வி கட்டணம் பெற்றுத்தரப்பட்டது. இதற்கு ஐயா குணசேகரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். 2/7/2023 அன்று இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை.